Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனியா இந்த சுதாகருக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே பாக்கியா வந்து ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் சொல்லியிருந்ததுமே எங்கள் பாக்கியா ரொம்பவே மனசொடிஞ்சு போயிடுறாங்க, ரொம்பவே அழுகுறாங்க. இன்றைக்கி ஈவினிங்கே நீங்கள் காலி பண்ணிடுங்க, இன்னையோட அக்ரிமெண்ட் டேட்டும் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து ஹோட்டலோட மேனேஜர் வந்து சொல்லிட்டு போனதுமே இங்கே நம்ம பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. செல்வி வந்து, அக்கா ஏன் அக்கா நமக்கு மட்டும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது, நம்ம என்ன பாவம் பண்ணோம், புது ரெஸ்டாரண்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ண, அதுக்காக நீ நைட்டு பகலாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, நானும் உன் கூட தானே இருந்தேன், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சும் அதாவது புதுசாக வரவங்க, அதாவது பணம் நிறைய வச்சுக்கிட்டு இருக்கவங்க சாதாரணமாக அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம உழைச்சவங்களுக்கு எந்த ஒரு புனி அதாவது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போயிடுதுக்கா. அப்போது உழைக்கிறவங்களுக்கும் பாடுபடுறவங்களுக்கும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. சும்மா பணம் வச்சுருக்கிறவங்க ஈஸியாக எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த கடவுள் கூட நம்ம பக்கம் நிற்காம போயிடுச்சு பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே இனியா வந்து நிதிஷ் கூட ரொம்பவே ஜாலியாக அங்கே இங்கேன்னு என்ஜாய் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அவங்க மனசை மாற்றிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆகாஷை தான் ரொம்பவே லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆகாஷே ஒதுங்கி போனாலுமே ஆகாஷ் தான் வேணும், கண்டிப்பாக எங்கள் வீட்டில் பேசி சமாதானம் செஞ்சு கண்டிப்பாக உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கூட ரொம்பவே க்ளோஸாக நெருக்கமாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் கோபி ஈஸ்வரியால் அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மனசை மாற்றிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஆகாஷ் மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் அவங்க மனசை மாற்றி தான் ஆகணும். கல்யாணமும் நடந்துருச்சு. நிதிஷ் கூட அவங்க வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். நிதிஷ்மே, இனியா நீ ஏதாவது சாப்பிட்றியா? ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் வா, நிறையவே வெயில் அடிக்குது, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க. சரி இனியா, நீ என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதோ ஒன்று வாங்குங்க. அப்படியெல்லாம் இல்லை, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சொல்லு, நான் அதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெனிலா ஃப்ளேவரில் கோன் ஐஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உனக்கும் அதுதான் பிடிக்குமா? எனக்கும் அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெனிலா ஃப்ளேவர்னால் எனக்குமே ரொம்ப ஹ விரும்பி சாப்பிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாக்கியா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. கோபி இருந்துட்டு, இங்கே பாரு பாக்கியா, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணேன்னு எனக்கு தெரியும். உன்னுடைய ரெஸ்டாரண்ட் வந்து நல்லபடியாக முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறையவே உனக்கு தொந்தரவு கொடுத்துருக்கேன். அதையும் மீறி நீ உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருந்த. இப்போது இனியாவுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க வேண்டியதாக போச்சு, கொடுத்துட்ட. இப்போது மிச்சம் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டையுமே காலி பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிற. இதெல்லாம் கேட்கவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியா எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. அவங்க முகமே சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தலை பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு. புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக நிறையவே கடன் வாங்கி வச்சுருந்தோம். இப்போது அது அடைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், என்ன பண்ணுறது, இந்த ஹோட்டல்லையும் காலி பண்ண சொல்கிறாங்க. இனி நம்ம எப்படி நம்மளுடைய பொழப்ப ஓட்டுறது அப்படிங்கிற மாதிரி இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம எழில் இருந்துட்டு, அம்மா நீ எதுக்காகவும் கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக உன் கையை விட்டு போனது எல்லாமே திரும்ப வரும், அதுக்கான நாள் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி வரும் எழிலு, எல்லாமே போச்சு எல்லாமே போச்சு, எதுவுமே இல்லை எனக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறா. அதுக்கப்புறம் கோபி கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. எல்லாமே உங்களால் தான், இனியாவை நீங்கள் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணீங்க, இப்போது அவள் எப்படி இருக்கானே எனக்கு தெரியல, ஏதோ கேட்குறப்பெல்லாம் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கா. பின்னாடிக்கு தானே தெரிய போகுது அந்த சுதாகர் எவ்வளோ கெட்டவன் சொல்லிட்டு. இனியா வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்கு, உங்களை யாரையுமே நான் சும்மா விட மாட்டேன். இங்கே பாருங்க, இனியா இப்போதைக்கு நல்லா இருக்கா, ஆனால் இனியா வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பங்கம் வந்துருச்சு அவ்வளோதான், உங்களை விடவே மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி பயங்கர கோவப்படுறாங்க. என்ன பாக்கியா கோபியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க, இனியாவுக்கு தானே எழுதி கொடுத்தேன், வேற யாருக்கும் தாரவாத்து கொடுத்த மாதிரி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, அது இனியா பேரில் தானே இருக்குது, அப்புறம் என்ன இந்த ஹோட்டலை காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கோபி மேலே கோவத்துக்கு வரியா? உன் மேலே எந்த ஒரு தப்பும் இருக்குன்னு சொல்லிட்டு நீ ஒத்துக்கவே மாட்டேல்ல, சரியான திமிரு பிடிச்சுவ. இப்போது உன்னுடைய ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் உன் கையை விட்டு போயிடுச்சு, இதுக்கப்புறம் தானே உன்னுடைய திமிரு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். பழைய பாக்கியம் எப்படி இருந்தா இப்போ இப்போ இருக்கிற பாக்கியம் எப்படி இருக்கா, இனி பழைய பாக்கியாவா நீ மாறதான் போகிற. எப்படியெல்லாம் இருந்த, ஒரு வார்த்தை நான் பேசணுன்னா எதிர்பேச்சு பேச மாட்டேன். இன்றைக்கி ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது, கை நிறைய பணம் சம்பாதிக்கிற திமிரில் என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருந்த, இப்போ பார் கடவுளாக பார்த்து அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே உன்கிட்ட இல்லாமல் பண்ணிருச்சு. எல்லாமே உன்னுடைய திமிரு தான் காரணம். இவ்வளோ திமிராக இருந்தால் கடவுள் கூட கூட நிற்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்ல பாக்கியாவுக்கு பயங்கர கோபமாக வருது. இங்கே பாருங்க அத்தை, உங்களை மாதிரி ஒன்றும் நான் கிடையாது. மத் ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுத்தது தான் எனக்கு பழக்கம். அவங்க வேலையை பிடுங்கிக்கிட்டு அவங்க வய் வயித்தெரிச்சலில் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மற்றவங்களுக்கு எப்பவுமே நான் கெடுதல் நினைக்கவே மாட்டேன். இன்றைக்கி என்னை நம்பி எத்தனை பேர் வேலைக்கு வராங்க தெரியுமா? ஆனால் அந்த சுதாகர் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி இனியா பேரில் மாற்றிக்கிட்டான். அது ஒரு நாளைக்கு சுதாகர் ஓகே சொந்தன்ற மாதிரி தான் மாற்றிப்பான். அவனை பற்றி உங்களுக்கு தெரியல, போக போக எல்லாமே தெரிஞ்சுப்பீங்க. எல்லாமே தெரிய வரும்போது நீங்கள் எல்லாரும் ரொம்பவே வருத்தப்பட போகிறீங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன பாக்கியா, தன்னோட பொண்ணுக்கு தானே ரெஸ்டாரண்ட்டை கொடுத்த, அவள் நல்லா இருக்கணும்னு நீ நீ நினைக்கவே நினைக்கிறதுல இல்லை. சி, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? அத்தை, நான் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டது இனியாவுக்காக தான். இது எதுவுமே புரிஞ்சுக்காம லூசு மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கேன், போயிட்டு உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். என் பிரச்சனையை எப்படி தீர்க்கணுன்ட்டு எனக்கு தெரியும். நீங்கள் எனக்கு உதவிக்கு நிற்கலனாலுமே பரவாயில்ல, என்னை காயப்படுத்தி பேசாதீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியா, நீ இப்படி திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உனக்கு எதுவுமே நல்லதே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே கோபி இருந்துட்டு, அம்மா எதுக்காகம்மா பாக்கியா கிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, பாவம் அவளே ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு வந்து இப்படி சோகத்தில் உட்காந்துருக்கா, இவகிட்ட இப்படியெல்லாம் பேசி அவன் மனசை கஷ்டப்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, நீயும் உன் பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டியாடா, சரி சரி எப்படியோ போங்க, யாரையும் நான் எதுவும் கேட்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து போயிடுறாங்க. எங்கள் பாக்கியா பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துட்ருக்காங்க. எழில் இருந்துட்டு, அம்மா அழுவாதீங்கம்மா, எவ்வளோலாம் பிரச்சனையை தாண்டி நீங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்தீங்க, ஆனால் இப்போது அந்த சுதாகர் வந்து உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டாங்க. இப்போது ஹோட்டலோட மேனேஜருமே இந்த ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீ எதுக்கா எதை நினச்சும் துவண்டு நின்றுடாதம்மா, நீ மென்மேலும் உழைச்சிக்கிட்டே இரு, கண்டிப்பாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் எழிலு, நான் எவ்வளோவோ பிரச்சனையை பார்த்துட்டு எவ்வளோவோ கஷ்டப்பட்டு முன்னேறினேன், ஆனால் எல்லாமே சரிஞ்சு போச்சுடா. ஏதோ என் பொண்ணுக்காக தான் நான் விட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட்டை நம்பி தான் நான் எல்லா க கடனையும் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது இந்த ரெஸ்டாரண்ட்டும் என்னை கையை விட்டு போக போகுது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எத்தனையோ பிரச்சனையை சமாளிச்சிட்டேன், இதை சமாளிக்க முடியாதா? கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சுருவேன் எழிலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம்மா, நீ எப்போவுமே நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கப்புறம் எங்கள் பாக்கியா இருந்துட்டு நம்ம எழில்கிட்ட சொல்கிறாங்க, எழிலு உன்னுடைய ஹெல்ப் எனக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். அப்போது எனக்கு என் அம்மாவுக்காக நீ செய்வ இல்லை அம்மா, இன்ன வரைக்குமே இது வரைக்குமே நீ என்கிட்ட எந்த ஒரு உதவியும் கேட்டதில்லை, இப்போது நீ கேட்குற, கண்டிப்பாக நான் பண்ணுவேம்மா, உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்கள் கோபி இருந்துட்டு, பாக்கியா என்கிட்டயும் என்ன ஹெல்ப்னாலும் நீ தாராளமாக கேட்கலாம், கண்டிப்பாக நானுமே உனக்கு செய்ய தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, யாரோட தயவும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம பாக்கியா வந்து போயிடுறாங்க. ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. அப்போ தான் நம்ம இனியா வந்து நம்ம பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அம்மா என்னம்மா பண்ணுற? என்ன இனியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே எனக்கு கால் பண்ண, திரும்பவும் எப்போவும் கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்னவோ தெரியலம்மா, உன் நினப்பாவே இருக்குது, உன் நான் பாட்டுக்கு என்னுடைய வேலையை செய்யலாம் அப்படின்னு நினச்சாலுமே எனக்கு நீங்கள் தான் ஞாபகத்துக்கு வந்து வந்து போகிறீங்க, என்னமோ தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இனியா, நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, சாப்பிட்டம்மா. ஏம்மா உன் வாய்ஸே டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, நீ சந்தோஷமாக இரு, மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக இரு, ஓகேவா? என்னை பற்றியெல்லாம் நீ எதுவும் நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா, சும்மா தான் பண்ணேன், சரி நான் ஈவினிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் சுதாகர் வந்து பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பாக்கியா மேடம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கேட்க, இப்போ உங்களுக்கு என்ன வேணும், எதுக்காக நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க, அதை மட்டும் சொல்லுங்கள், தேவையில்லாத எதையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா சொல்கிறாங்க. தேவையில்லாததா, நீங்கள் நல்லா இருக்கணும்ல, அப்போ தானே நிறைய ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி என் கைக்கு ஒப்படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்பவே கோவமாக கேட்க, சுதாகரோ அதுவா, எப்படி சொல்லலாம், எப்படி ஆரம்பிக்கிறது, சரி சொல்கிறேன். இப்போது நீ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப, அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கியிருக்கேன், உன்னை அந்த ரெஸ்டாரண்ட்டு காலி பண்ண சொல்லியிருப்பாங்களே, அதுவும் நான் தான், அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க போகிறதுமே நான் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சுதாகர் இருந்துட்டு, ஆமாம் பாக்கியா, அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் தான் வாங்க போகிறேன். நான் இந்த உலகத்தில் எந்தெந்த ரெஸ்டாரண்ட்டு எந்த இடத்துல எனக்கு வேணுமோ அடுத்த நிமிஷமே அதை எப்படியாவது எவ்வளோ தூரம் எவ்வளோ எந்த எல்லைக்காவது போயாச்சும் கண்டிப்பாக அதை வாங்கிடுவேன். நான் நினச்சதை அடையணும். இந்த உலகத்தில் எனக்கு ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காம இருக்கக்கூடாது, எல்லாமே கிடைக்கணும். நான் அதாவது நான் எப்படி சொல்கிறது, நான் நினச்சதை அடைவேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்போது நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், அப்படி என்ன உங்களுக்கு நான் துரோகம் பண்ணேன்? என் ரெஸ்டாரண்ட்டையும் என் பொண்ணு பேரில் மாற்றிக்கிட்டீங்க, என் பொண்ணுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டு கொடுத்துட்டேன். இப்போது ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இருக்குது, அதில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் பிடிக்காம அதையும் அதுலேயுமே ஒரு வில்லங்கத்தை வர வைக்கிறீங்களே, எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பார்த்து நான் முடங்கிடுவேன்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக இந்த பாக்கியா அப்படியெல்லாம் முடங்க மாட்டா. இந்த பாக்கியா எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி வந்தவ. என்கிட்டலாம் யாராலுமே வாலை ஆட்ட முடியாது, நீங்கள் தான் வாலை ஆட்டிக்கிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரத்துலேயே அந்த வாலை அறுத்து எறிகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா? உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது பாக்கியா. நீ நீ வந்து எப்போ எனக்கு எதிரி ஆன தெரியுமா?
நான் உன்கிட்ட ரெஸ்டாரண்ட்டு கேட்டேன், நீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்ட. திரும்பவும் ஆள் விட்டு கேட்டேன், அப்போவும் நீ கொடுக்குற மாதிரி இல்லை. அப்போ நினச்சேன் உன்கிட்ட இருந்த அந்த ரெஸ்டாரண்ட்டை எப்படியாவது வாங்கி ஆகணும்னு. எப்படியோ என் பையனுக்கு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணுற மாதிரி பண்ணி ரெஸ்டாரண்ட்டை வாங்கியாச்சு. இப்போது நான் நினச்சாலுமே உன் பொண்ணு என் வீட்டிலலாம் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இங்கே பாருங்கள் சார், நீங்கள் ரெஸ்டாரண்ட்டு விஷயத்தில் வேணால் என்கிட்ட விளையாடி இருக்கலாம், என் ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் பறிச்சும் பறிச்சிருக்கலாம், அது வேணால் நடந்திருக்கும். ஆனால் இப்போ சொன்னீங்க பாருங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணணும்னு நினச்சிங்க, அடுத்த நிமிஷமே நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனையை கொடுக்கணுன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எப்படி இருந்துக்கணுமோ அப்படி இருங்க. என் பொண்ணுடைய வாழ்க்கையை எப்படி தக்க வைக்கணுன்னுட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், என் விஷயத்தில் நீங்கள் நிறையவே விளையாடிட்டீங்க. ஆனால் என் பொண்ணு விஷயத்தில் விளையாட விடவே மாட்டேங்க. சதீஷும் இனியாவும் சாரி நிதிஷும் இனியாவும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ தான் போகிறாங்க. நீங்கள் எவ்வளோ தான் தடை செஞ்சாலும் ஆனால் என் பொண்ணை நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உன்னால் ஒரு ரெஸ்டாரண்ட்டவே காப்பாற்றிக்க தெரியல, அப்புறம் எப்படி உன் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இந்த சுதாகர் ஏதாவது பண்ணி இனியாவை வாழ விடாமல் பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே இங்கே சுதாகர் இருந்துட்டு, சரி பாக்கியா, எனக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது, நான் ஃபோனை வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா ரொம்பவே இடிஞ்சு போய் உட்காண்ட்ருக்காங்க. எழில் வந்து என்னம்மா யாரும்மா பேசிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்க, அந்த சுதாகர் தான் காலி கால் பண்ணியிருந்தான். இப்போது என்னை ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ண சொல்லி முதலாளி சொன்னார்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்க போகிறதே அந்த சுதாகர் தானா. நான் அதை அந்த சு ரெஸ்டாரண்ட்லாம் வேலை பார்க்கக்கூடாது, அதுதான் அதனால தான் என்னை நடு தெருவுக்கு வர வைக்கணும் அப்படின்றது தான் இந்த சுதாகரோட பிளானே. ஆமாம்மா, அப்படி என்னம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் பகை அப்படின்னு சொல்லி கேட்க, ரெண்டு பேருக்கும் எந்த பகையும் இல்லைடா எழிலு, ஆனால் அவருக்கு நான் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்ல, அதை தான் மனசில் வச்சுக்கிட்டு அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. உன்னை எப்படி இப்போ ரெஸ்டாரண்ட்டை இழந்து நடுத்தெருவில் நிற்க வைக்கிறனோ அதே மாதிரி உன் பொண்ணையும் வாழவே விட மாட்டேன், கண்டிப்பாக உன் பொண்ணையும் உன் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிற மாதிரி சொன்னான். எனக்கு அதை கேட்டதுமே ரொம்பவே பதட்டமாக இருக்க எழிலு, அந்த குடும்பமே எனக்கு என்னமோ சரியில்லைன்னு தோணுது. மாப்பிள்ளை நல்லவர் தான் நினைக்கிறேன், ஆனால் இப்போதைக்கு தெளிவாக நமக்கு எதுவுமே தெரியாது. பாவம் இனியா, அவளை நினச்சா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது எழிலு. அவள் வாழ்க்கை என்ன ஆகுமுன்ட்டு எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. அவள் பாட்டுக்கு நல்லா படித்து நிறைய படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அவள் பிடிச்ச மாதிரி அவள் வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா. ஆனால் உன் பாட்டியும் உன் அப்பாவும் சேர்ந்து அவளுக்கு வற்புறுத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. அவள் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டா தெரியுமா. இப்போ அவள் என்ன மனநிலையில் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. அவள் வாழ்க்கையை அவள் ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறா. ஆனால் அவள் வாழணும்னு நினைக்கிறப்ப இந்த சுதாகர் ஏதாவது பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து ஏதாவது பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்கு எழிலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே நம்ம எழில் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, அவ்வளோ கெட்டவங்களா அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியல எழிலு, நான் அப்படி தான் நினைக்கிறேன். இனியாவோட வாழ்க்கை கெடுக்கிறன்ற மாதிரி அந்த சுதாகர் இப்போ தான் என்கிட்ட ஃபோன் பேசிட்டு வச்சுட்டான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு எழிலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதம்மா, நம்ம எதுவும் நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம எழில் வந்து டிவி வச்சு பார்க்குறாங்க. அதில் நியூஸில் வந்து இங்கே நிதிஷை பற்றி பேசுகிறாங்க. நிதிஷை தான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கோம், இவன் வந்து கிடைக்கவே மாட்டேங்கிறான், இவன் நிறைய பொண்ணுங்களை ஏமாற்றி கர்ப்பம் பண்ணிட்டு நடுத்தருவில் விட்டுட்டு வந்துடுறான், வேறு வேறு வெளியூருக்கெல்லாம் போயிட்டு நிறைய பொண்ணுங்களை ஏமாற்றிருக்கான், இவனை எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரண் சரணடைய வச்சிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நியூஸில் போட்டிருக்காங்க. அதை பார்த்த நம்ம பாக்கியாவும் எழிலும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே எழில் இருந்துட்டு, என்னம்மா இது, மாப்பிள்ளை இவ்வளோ கெட்டவரா, நிறைய பொண்ணுங்களை ஏமாற்றிருக்காராம், இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது, நாலு இடத்துல விசாரிக்காமவே நம்ம இனியாவை கொடுத்துட்டோம், பாவம் அவ, இந்த விஷயம் இனியாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாட்டியும் நம்ம கோபியும் வராங்க. இங்கே நம்ம பாக்கியாவும் எழிலும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்குறாங்க. என்ன நிதிஷை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம், மாப்பிள்ளை ஏதாவது சாதிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. எங்கள் எழில் இருந்துட்டு, ஆமாம் ரொம்ப பெரிய விஷயத்த தான் சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டிவியை அட்டன் பண்ணி காட்டுறாங்க. அதில் பார்த்ததுமே இங்கே ஈஸ்வரி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன எழிலு, ஐயோ இனியா வாழ்க்கை போச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி அழுகுறாங்க. உடனே இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு, எல்லாமே உங்களால் தான், அவ பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருந்திருப்பா, நான் அப்போவே சொன்னேன் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போது இனியாவோட வாழ்க்கை இப்படி நாசமாக போகுது, எல்லாமே உங்களால் தான். இப்போது நிதிஷை பா போலீஸ் பார்த்தாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த விஷயம் இனியாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவள் எவ்வளோ வருத்தப்படுவா, எல்லாமே உங்களால் தான், அவள் வாழ்க்கையை நீங்கள் நாஸ்தி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோபிக்கு நெஞ்சு வலி வர மாதிரியே இருக்குது, ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இன்னொரு சைடு எங்கள் இனியா வந்து ஃபோனில் நியூஸில் பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே நம்ம இனியா வந்து நிதிஷ்கிட்ட கேட்கறது கிடையாது, நம்ம பாக்கியாவுக்கு அழுதுகிட்டே கால் பண்ணுறாங்க. என்ன இனியா கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா நீ நியூஸ் பார்த்தியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இனியாவுக்கும் தெரிய வந்துடுச்சு போலவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே பாருடா இனியா செல்லம், நீ இப்போ தான் ரொம்ப தைரியமாக இருக்கணும், நீ மனசை போட்டு க குழப்பிக்காத. ஐயோ அம்மா என் வாழ்க்கையே போச்சுமா, இவன் சரியான பொறுக்கி, அது மட்டும் அது வந்து நான் எப்படி சொல்கிறது, நிறைய பொண்ணுங்களை ஏமாற்றி ப்ரெக்னென்ட் ஆக்கி நடுத்தெருவில் விட்டுட்டு வந்துடுவானாம்மா. இந்த விஷயம் தெரியாமல் நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என் வாழ்க்கையே போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. உடனே எழில் வந்து ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. லட்டு நீ எதுக்காகவும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இங்கே பாரு லட்டு, அவங்க கிட்டலாம் விஷயத்த பேசாத, நீ கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் ஈஸ்வர் இருந்துட்டு, டே எழில் அப்படிலாம் சொல்லாது இருடா, அதுக்கப்புறம் இனியாவுக்கு ஏதாவது ஆகிட போகுது, தனியாக வந்து அவள் ஏதாவது ஏதாவது ஒன்று கணக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நீ போயிட்டு நேர்லேயே அவளை கூட்டிகிட்டு வா, எதுவாக இருந்தாலும் நம்ம இங்கே பேசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எழில் இருந்துட்டு இங்கே இனியா இருக்கிற இடத்துக்கு வந்து நிதிஷ்கே தெரியாமல் இங்கே நம்ம இனியாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இனியா அழுதுகிட்டே இருக்காங்க. பாக்கியாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அம்மா என் வாழ்க்கையே போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அழுவாதடா செல்லம், எல்லாமே அம்மா பார்த்துக்கிறேன், எல்லாமே உன் அம்மாவா உன் பாட்டியாலையும் உன் அப்பாவாலையும் தான், நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று படித்து நல்ல வேலைக்கு போயிட்டு சந்தோஷமாக இருந்த, ஆனால் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எழில் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதாவது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டு உன் பேருக்கு மொத்தமாக எழுதி வச்ச மாதிரியும், பாக்கி அதாவது அம்மாவுக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் சொன்னதையும், அதே சமயம் இன் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ரெஸ்டாரண்ட்டையும் காலி பண்ண சொல்லி, அதாவது அந்த ரெஸ்டாரண்ட்டையும் சுதாகர் தான் வாங்குறதா இருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்தையும் எல்லாத்தையுமே எங்கள் இனியா கிட்டே எழில் சொல்கிறாங்க. இனியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா இவ்வளோ நடந்திருக்கு, நீங்கள் சும்மா தான் இருந்தீங்களா, நான் அடிக்கடிக்கு உங்ககிட்ட கேட்டது கேட்டுக்கிட்டே தானே இருந்தேன், அப்புறம் எப்படிம்மா நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் இருந்தீங்க, உ என்னால் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் எத்தனையோ டைம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அந்த சுதாகரை நான் சும்மா விட போகிறதில்ல, சுதாகர் மேலேயும் அந்த நிதிஷ் மேலேயும் நான் கேஸ் போட போகிறேன், கேஸ் போட்டு அவங்கள உள்ளே தள்ள போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா சொல்கிறாங்க. நம்ம இனியா வந்து ரொம்பவே தைரியமாக இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய படிச்சிருக்காங்க. நம்ம தைரியமாக இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, என்ன இனியா நீ இப்படிலாம் பேசுகிற, வேறு என்னம்மா பண்ணுறது, என் வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மூலையில் உட்காந்துருன்னு நினச்சியா? இல்லைம்மா நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, அவங்களுக்கு சரியான ஒரு தண்டனையை வழங்க வாங்கி கொடுக்க தான் போகிறேன், இந்த நிதிஷை கண்டிப்பாக நான் ஜெயிலுக்குள்ளே தள்ள தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கால் பண்ணி இவங்க இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் அனுப்பி விடுறாங்க. இங்கே போலீஸ் வந்து நிதிஷையும் சுதாகரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுடுறாங்க. இங்கே சுதாகருக்கு சரியான தண்டனையை நம்ம இனியா கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஸ்டேஷன், அதாவது இங்கே சுதாகரையும் நிதிஷையும் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு இங்கே நம்ம இனியா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்களை பற்றி நான் தெரியாமல் உங்களை என் அம்மா என் அம்மாவுக்காகவும் என் பாட்டிக்காகவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சீ, நீங்கள் இவ்வளோ பெரிய கேடு கெட்டவராக இருப்பீங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்கள் கூட இன்னுமே நான் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணல. உங்கள் கூட எப்படியாவது வாழ்க்கையை வாழ்ந்துடணும் அப்படின்னு சொல்லி தான் என் மனசை மாற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் இருக்க முடியல. இருந்தாலுமே கல்யாணம் ஆகிடுச்சி, என் அம்மா என் அப்பா என் ஃபேமிலிக்காக உங்கள் கூட நான் என் வாழ்க்கையை ரன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனி உங்கள் கூட நான் ஒரு நிமிஷம் கூட சேர்ந்து வாழ மாட்டேன். இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லை, நீங்களும் நானும் டிவோர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் நிதிஷ் இருந்துட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. வேண்டாம் இனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனையோ பொண்ணுங்களோட வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு என் கூட வாழணும்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. உடனே சுதாகர்கிட்ட, இங்கே பாருங்கள், என் அம்மாவை நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்கிறாங்க. இனி.